கொம்ப புடிச்சா புடிச்சல தம்பி. அருமையான மாடு. ஆஹா, தொட்டு பார். ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் பிடி. மத்த நவுந்துக்க, மத்த நவுந்துக்க, மத்த ஆள் நவுந்துக்க, மத்த ஆள் நவுந்துக்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மாட்டுக்கு முதல் சேரும், உங்களுக்கு முதல் சேரும், நவுந்துக்க. சூடாம்பாடி ராமலிங்க மாடு, KM கருப்பு. ஆஹா, சூப்பர். அருமையான வீரர், அருமையான காளை. வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரருக்கு வாழ்த்துக்கள். 199 பரிசு வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க. அடுத்த மாடு அத்துடனே சீட்டு கூட நீங்க. அடுத்த மாடு அண்ணாமங்கலம் கார்த்திக் கேடிப்பா. அண்ணாமங்கலம் கார்த்திக் கேடி. ஓட்டி ஓட்டி ஓட்டிட்டு போறேன். ஏ தம்பி, வந்து போ. ஏ தம்பி, ஏ மொட்டை பாசு போச்சு நேரம் டிக்கி. அண்ணமங்கலம் கார்த்திக் கேடி மாடு உள்ள வெட்டி விட்டு நிக்கிறது. எப்ப வேணாலும் வெளியே ஒரு மாடு வெட்டியாச்சு. மாடு ரெடி, நீங்க ரெடியா? போடுறா. ஆஹா, அங்க போய் பிடிக்காத தம்பி. பிடி செல்லாது. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு தம்பி. பிடி செல்லாத விட்டுருங்க தம்பி. ஆஹா, சூப்பர் மாடியா. ஆய், பட்டு ராஜா, கட்டிக்க ராஜா தம்பி. பெரம்பலூர் மாவட்டம் அண்டமங்கலம் விளம்பியல் மெக்கானிக் ராமகிருஷ்ணன் மாடு. மாட்டின் பேர் வீரா. திருச்சி மாவட்டம் மேட்டிருங்களூர் கப்பல் குமார் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, பரிசு வாங்கினேன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. MP Antony. Super மாடுப்பா. சூப்பர் வீரர், சூப்பர் மாடு. விட்டுறா தம்பி. வீரருக்கு வாழ்த்துக்கள்ப்பா. பரிசாங்க தம்பி. அகோரா பாய்ஸ் கேடி புலிப்பா. வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் விவசாயம் புதூர் VS Krishnan Suresh மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள், அருமையான மாடு, வாழ்த்துக்கள். விழா கமிட்டியில ஒரு நாற்காலி. ஆஹா, சூப்பர் வீரியா. ஏய் ஏய், விட்டு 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 தம்பி. தம்பி விட்டு தம்பி. ரெண்டாவது பரிசு, ரெண்டாவது பரிசு வாங்க. சூப்பர் மாதிரி அருமையான ஒரு மாடு வெற்றி பெற்றதுப்பா. அந்த வீரர் பாட்டு தம்பி. ஆஹா, அருமையான மாடியா. எல்லாத்தையும் ஏமாத்தி போச்சு. மாடு வெற்றி பெற்று பரிசு வாங்கிப்பா. ஒரு சேர் வாங்கிக்கோங்க பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பரிசு வாங்கிக்கப்பா மாட்டுக்காரு. அடுத்த திருச்சி மாவட்டம் ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா, பிடி திருப்தி இல்லை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு. முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி. அந்த கேபிள். ஆஹா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சுருட்டி பாருங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வீரருக்கு வாழ்த்துக்கள் பாபா. பைசா வாங்கிக்கவா. 164 பைசா. சிங்கத்தை ஒரு ஆள் புடி. ஆஹா, அழகுடா, அழகுடா, சூப்பர், சூப்பர். அருமையான வீரர், அருமையான காளை. முற்றா தம்பி, வீரருக்கு வாழ்த்துக்கள் பா. பரிசு வாங்கிக்கவா. சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு தம்பி. மாடு வெற்றி பெறுப்பா. அருமையான மாடு, அம்சமான மாடு, அற்புதமான மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா, சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, இளைய சிங்க மாடு வெற்றி பெற்றதுப்பா. டைனிங் வைக்கிற அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு சேர், சேர் வாங்கினேன். ஃபேனு. ஆஹா, அருமையான மாடியா. ஒரு டேபிள் ஃபேனு. அடுத்து ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் புடிச்சவங்க விட்டுருங்க. அப்படி விட்டா தம்பி, விட்டுட்டியே தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு பரிசு. முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்த மாடு பிடிச்சலாம் விடு. டேபிள் பா.
தம்பி, அந்த மூலையில நிக்கிறவங்க கலர் டீஷர்ட் போடுறவங்க வெளியே போ.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு பரிசு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. jallikattu விழாவை நேரடி செய்து கொண்டிருக்கின்ற A1 சேனல்களுக்கு மனமார்ந்த பிரதர்ஸின் மாட்டு வியாபாரி சக்தி மாடு வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் ஃபேனு. கொஞ்சம் வெளியே போயிருங்க. அருமையான மாடு விளையாடும். அப்படியே அப்படியே ரவுண்ட போட வாழ பிடிக்காத, அப்படியே விளையாடும். சொன்னா ஒரு iron box, extra iron box, ஒரு டைனிங் டேபிள், ஒரு அயன் பாக்ஸ். இங்க அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடுப்பா, பரிசு வாங்கிக்கிறேன்.
சரி, சரி.
ஆஹா, காரி கால, கருத்த கால, புடிச்சால, திருச்சி விட்டு சால. பாரதி சார்பா வந்த மாடு கூடமலை மாட்டு வியாபாரி JJ express மாடுப்பா. விட்டுறாத, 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 விட்டுறாத. ஆஹா, சூப்பர் வீரையா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. சூப்பர் வீரையா. எக்ஸ்ட்ரா ஒரு அயன் பாக்ஸ் தம்பி. சூப்பர். ஜோரா கை தட்டு, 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 கை தட்டுங்கய்யா. ஏய், அந்த மாட்டை மாடு அயன் பாக்ஸ் கொடுப்பா. அந்த வீரருக்கு ஒரு அயன் பாக்ஸ், ஒரு மீண்டும் சின்ன கருப்பு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் வாங்கின. அடுத்த மாடு சீட்டு கொடுங்க. முடிஞ்சா புடிச்சு பாரு. ஆஹா, சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, மாடு வெற்றி பெற்றது தம்பி. அருமையான மாடு. ஆஹா, சூப்பர் மாடு, அருமையான மாடு, அற்புதமான மாடு, அம்சமான மாடு. மாடு வெட்டு தொட்டு பாரு. விட்டுறா தம்பி, நல்லா பிடிக்கணும். இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி, இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி தம்பி, இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி.
ஃபுல்லா என்னால அந்த தலை.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் கழுத்து பிடிக்காத தம்பி. அருமையான மாடு, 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 சூப்பர் மாடுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். திமில மட்டும் பிடிக்கணும்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்று அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடுப்பா. நல்ல பைசா போன ஒரு சேர் ஒரு அயன் பாக்ஸ் போன. அருமையான மாடு.
மாடு செமையா பண்ணி.
அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்க சொல்றா தம்பி, சொல்ற வரைக்கும் மாட்டுல இரு. மாடுபிடி டக்குன்னு மாடு வரும். அருமையான வீரர், அருமையான மாடு. அந்த மூலைக்கு போகாதடா மச்சா காலை. டேய் சாச்சி வாங்குடா உன்னைய. புடிச்சிட்டாண்டா. சொன்னா கேட்டியா தம்பி? மாட்டை விட்டுறாத, விட்டினா போச்சு. கழுத்து பிடிக்காத, கழுத்தை பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கயிறு போட்டு ஓடிட்டு போ. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சொன்னதுக்கு அப்புறம் பிடிக்காத. மாட்டுக்கார மாட்டை ஓடிட்டு போ. மாட்டுக்காரு மாடு வெற்றி பெற்று அறிச்சா மாட்டை ஓடிட்டு போ. அருமையான மாடியா, சூப்பர் மாடு. பரிசு வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க. அடுத்து அண்ணன்.